Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆக்சுவலி நவம்பர் மாதம் 30ஆம் தேதி தான் ஒரு பயங்கரமான நாளாக குறிப்பிடப்படுது. அன்று தமிழ் மாதம் வந்து கார்த்திகையுடைய 15ஆம் நாள். அதே போல் கிழமை வந்து சனிக்கிழமை. இந்த சனிக்கிழமை அப்படி என்ன பயங்கரமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? அமாவாசையானது வருது. வரக்கூடிய இந்த அமாவாசை சூத அமாவாசை. இந்த அமாவாசைக்கு பிறகு ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் கும்ப ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கும்ப ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலனடைங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அமாவாசைங்கிறது சாதாரண நாள் கிடையாது. பிரபஞ்சத்தில் ஒரு மாதிரியான சக்திகள் நிறைந்திருக்கக்கூடிய நாள்னால் அது அமாவாசை. அமாவாசையில் இருட்டு தானே இருக்கும், அதில் சக்தி இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த இருட்டு தான் சக்தியே. ஆக்சுவலி அமாவாசையில் சூரியனும் சந்திரனும் ஒன்றுக்கொன்று இணையும் போது ஒரே மாதிரியான இருட்டு சூழ்நிலை ஏற்படும். அந்த இருட்டு சூழ்நிலையில் அவங்களுடைய கதிர்வீச்சு தாக்கங்கள் வெளியாகும். அப்படி வெளியாகும் போது ஒரு நல்ல அதிர்வுகளானது ஏற்படும். அந்த நல்ல அதிர்வுகள் வந்து கிரகங்களிடையே மாற்றங்களை ஏற்படுத்தும். அந்த மாற்றங்கள் ஒரு சில ராசிக்கு அதிர்ஷ்டமாகவும் இருக்கும், ஒரு சில ராசிக்கு ஆபத்தாகவும் இருக்கும். அதனால் அமாவாசைக்கு பிறகு என்ன நடக்குங்கிறத ஒவ்வொருவருமே ஒவ்வொரு டைமும் தெரிஞ்சு அதற்கேற்ப பயனடையணும். அந்த வகையில் இப்போ கார்த்திகை சனி அமாவாசையில் கிரகங்களால் ஏற்படக்கூடிய மாற்றத்தை இந்த வீடியோவில் கும்ப ராசிக்கு சொல்ல போகிறேன். ஸோ கும்ப ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கு முன்னாடி கார்த்திகை அமாவாசையுடைய சிறப்பை ஷேர் பண்ண போகிறேன். ஏன்னா இந்த அமாவாசையை கிருஷ்ணரே கொண்டாட சொல்லியிருக்கிறாரு. பகவான் கிருஷ்ணர் சொன்னாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாம், பகவான் கிருஷ்ணரே சொல்லியிருக்கிறாரு. கிருஷ்ணர் கொண்டாட சொல்லியிருக்கக்கூடிய இந்த கார்த்திகை அமாவாசையுடைய சிறப்பையும் திதி செய்ய உகந்த நேரத்தையும் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கும்ப ராசியில் பிறந்தவங்க முதல்ல அது என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதாவது மகாபாரதத்திலே கிருஷ்ணர் கார்த்திகை அமாவாசையை மங்களகரமானது என்று குறிப்பிட்டிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அவரை இந்த நாளில் வழிபாடு செய்தால் நான் நல்லது செய்வேன் என்று அவரே வலியுறுத்தியிருக்கிறாரு. அந்த அளவுக்கு ஒரு சிறந்த அமாவாசை தான் கார்த்திகை அமாவாசை. அமாவாசை அன்று பித்திருக்களுக்கு உரிய பூஜை முறைகளை செய்வது சிறப்பு.
அது மட்டும் இல்லாமல் இந்த அமாவாசை தினத்தில் காகத்துக்கு சாதம் வைக்கிறது நல்லது. பசுமாட்டுக்கு வாழைப்பழம் அகத்திக்கீரை கொடுக்கறதும் நல்லது. இது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் குலதெய்வ வழிபாடு மேற்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்படி பல விசேஷங்களை இந்த அமாவாசை கார்த்திகையில் வரும்போது சனிக்கிழமை செய்வது இன்னும் சிறப்பான பலன்களை உங்களுக்கு அளிக்கும். மகாபாரதத்திலே கிருஷ்ணர் சொல்லியிருக்கிறார், வேற என்ன வேணும்? மகாபாரதத்தில் கிருஷ்ணர் சொன்னது போல் இந்த கார்த்திகை அமாவாசையில் அவரை வழிபாடு செய்தால் கிரகங்கள்லேருந்து வரக்கூடிய எதிர்மறையான தாக்கங்களை அவரே அகற்றுவேன் என வலியுறுத்தியிருக்கிறாரு. அதாவது 9 கிரகங்கள்லேருந்து வரக்கூடிய தாக்கங்களை நானே அகற்றுவேன் என்று அவர் கூறியிருக்கிறாரு. இந்த கார்த்திகை அமாவாசையை அனுசரிப்பதன் மூலம் உங்களுக்கு பாதகமான விளைவுகளை சமாளிக்க முடியும். தீபாவளி கொண்டாட்டங்கள் முடிந்து வரக்கூடிய கார்த்திகை அமாவாசையுடைய முக்கியத்துவத்தை அதனால தான் நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுனால ஃபுல்லாக இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு என்னங்கிறத ஷேர் பண்ணுறேன். இந்த ஆண்டு கார்த்திகை அமாவாசை நவம்பர் 30ஆம் தேதி சனிக்கிழமை வருவது தான் ஒரு சிறப்பு என்று சொல்லப்படலாம். இந்த அமாவாசை திதியில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை கும்பராசிக்காரங்க நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு நோய் நொடிகள் அண்டாது, தீராத பிணிகள் எல்லாம் தீரும். ஸோ கார்த்திகை அமாவாசையில் நீங்கள் மறக்காமல் செய்ய வேண்டியது என்ன என்பதை இப்போ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். தெளிவாக அதை நோட் பண்ணிக்கோங்க. இந்த நாளில் அதிகாலையில் குளித்து சுத்தமாக இருக்க வேண்டும். சைவ உணவை மட்டும் சாப்பிட வேண்டும். இந்த நாளில் முன்னோர்கள் உங்களோடு வசிக்கிறதுனால கேளிக்கை நிகழ்வுகளை நீங்கள் தவிர்க்க வேண்டும். முன்னோர்களை வழிபட்ட பின்னரே மற்ற பூஜைகளை செய்ய வேண்டும். அப்புறம் இந்த நாளில் காலையிலையோ மாலையிலையோ அன்னதானம் செய்கிறது நல்லது. அதுவும் பசுமாடுகளுக்கு பழம் அல்லது உணவளிக்கிறது நல்லது. அத்தோடு முன்னோர்களுக்கு அமாவாசையில் முறையான தர்ப்பணம் செய்வது சிறப்பு. இப்படி நீங்கள் நான் சொன்னதை எல்லாமே இந்த நாளில் செய்தீங்கன்னா முன்னோர்கள் உங்களுக்கு நன்கு ஆசீர்வாதம் செய்வாங்க. அதன் மூலம் உங்களுக்கு ஏற்பட்ட பித்ரு சோபம், முன்னோர்கள் சாபம் ஆகியவெல்லாம் விலகி வாழ்க்கையில் சுபிட்சம் உண்டாகும். மேலும் புத்திர பாக்கியம், ஞானம், கல்வி, சுகசம்பத்து இதெல்லாம் வந்து சிறப்பாக கிடைக்கும். ஸோ இதெல்லாம் நம்பிக்கையாக சொல்லப்படுது. நம்பிக்கையாக சொல்லப்பட்ட இந்த விஷயத்தை கும்பராசிக்காரங்க செய்யணுங்கிறதுனால தான் ஃபஸ்ட்டு கார்த்திகை மாத அமாவாசையுடைய சிறப்பை உங்களுக்கு ஷேர் பண்ணேன். இவ்வளோ நேரம் சிறப்புகள் எல்லாம் பார்த்துட்டோம். இப்போ தான் உங்கள் ராசிக்கு பலன்கள் வந்து பார்க்க போகிறோம். கும்பராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப இந்த அமாவாசையிலேருந்து என்ன பலன் கிடைக்குங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. கும்பராசி அவிட்ட 3 4 பாதம், சதயம் புரட்டாதி 1 2 3 பாதம் இதில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய பலன்கள் கரெக்டாக இருக்கும். அதனால் கும்பராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு என்ன நடக்குங்கிறத பார்க்கலாம். எந்த காரியம் செய்தாலும் அதில் முன்னேற்றம் காண வேண்டும் என்ற இன்ட்ரெஸ்ட் வந்து கண்டிப்பாக உங்கள் ராசினருக்கு இருக்கணும். இப்படி இருந்ததுன்னா மட்டும்தான் நீங்கள் உழைப்பதற்கு பலன் கிடைக்கும். உழைப்பதற்கு அஞ்சாதவர்களாக இருப்பீங்க.
ஆனால் அதில் முன்னேற்றம் காண வேண்டுங்கிற இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருப்பீங்க. இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் பண்ணிங்கன்னா இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் தான் போகும். அதனால் இந்த அமாவாசையில் எது செய்கிறதாக இருந்தாலும் இன்ட்ரெஸ்டோடு பண்ணுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. இந்த மாதிரியெல்லாம் இருந்தீங்கன்னா இந்த அமாவாசைக்கு பிறகு நல்ல பலன்கள் பெறுவதில் உங்களுக்கு சிரமமே இருக்காது. அதனால் இன்ட்ரெஸ்டோடு எந்த ஒரு விஷயத்தையும் பாருங்கள், பண்ணுங்க. அதுக்கப்புறம் வீணாக மனதை உறுத்தி கொண்டிருந்த பல வகையான கவலைகள் உங்களுக்கு நீங்கும். மனதில் வீண் கவலை எல்லாமே நீங்கி மகிழ்ச்சியானது உங்களுக்கு பொங்கும். எவ்வளவு திறமையோடு செயல்பட்டாலும் காரிய தடங்கல்கள் ஏற்படலாம். அதனால் காரிய தடங்கள் ஏற்படும் போது அதை பொறுமையாக கையாளுங்க. காரிய தடை ஏற்பட்டுருச்சு, எனக்கு வெறுப்பு வந்துருச்சு அப்படின்ட்டு அந்த செய்யக்கூடிய காரியத்தை அப்படியே விட்டுறாதீங்க. அந்த மாதிரி விட்டிங்கன்னா அது உங்களுக்கு பெரிய ஆபத்தில் போய் முடியும். அதனால் அந்த மாதிரிலாம் வந்து எதையும் வந்து விட்டுறாதீங்க. அடுத்தவர்களுக்கு உதவிகள் செய்யும்போது கவனம் தேவை. அதை விட பயணத்தில் வீண் செலவும் அலைச்சலும் உண்டாகும். அதனால் பயணம் மேற்கொள்வதை முடிஞ்ச அளவு தவிர்த்துக்குங்க. ஸோ இந்த அமாவாசையில் உங்களுக்கு ஏற்றமும் இருக்குது, இறக்கமும் இருக்குது. ஸோ ரெண்டையுமே வந்து பேலன்ஸ் பண்ணி தான் கும்ப ராசிக்காரங்க நீங்கள் கொண்டு போகணும். அப்புறம் தொழில் வியாபாரம் தொடர்பாக காரியங்கள் உங்களுக்கு இழுப்பறியான நிலை காணப்படும். புதிய ஆர்டர்கள் தொடர்பாக அலையும்படி இருந்தாலும் எண்ணில் சாதகமாக இருக்கும். பணவரவு திருப்தி தரும். ஸோ தொழில் வியாபாரத்தில் புதிய யுக்திகளை கையாளுங்க. புதுசாக எதுவும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு அலுவலக தொடர்பான பணிகள் வந்து முழு மூச்சோடு செயல்படணும். அப்படி நீங்கள் செயல்பட்டால் மட்டும்தான் முன்னேற்றம் வந்து காண முடியும். பயணங்கள் போது உடைமைகளை கவனமாக பாதுகாப்பாக வைக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவு பயணங்கள் உத்தியோக ரீதியாக மேற்கொள்வதை அவாய்ட் பண்ணிக்கோங்க இந்த அமாவாசைக்கு பிறகு. அப்புறம் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த மன வருத்தம் நீங்கும். குழந்தைகளுடைய எதிர்காலத்திற்கான திட்டங்களை செயல்படுத்துனீங்கன்னா தாராளமாக இப்போ வந்து வெற்றி கிடைக்கும். புதிதாக வீடு மனை வாங்குவதற்கு வேலைகள் தொடங்குனீங்கன்னா வெற்றி கிடைக்கும். பெண்களுக்கு கூட மற்றவர்களுடைய பொறுப்புகளை ஏற்பதை தவிர்க்கிறது நல்லது. வீண் அலைச்சல் உண்டாகும், அதுக்காக தான் சொல்கிறேன். அப்புறம் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு தொண்டர்களால் ஆதாயம் ஏற்படும். மக்கள் பிரச்சனைகளை தீர்ப்பதில் ஆர்வம் காட்டி செயல்படணும். மேலிடத்திலிருந்து மகிழ்ச்சியான செய்திகள் அப்போ தான் உங்களுக்கு வந்து சேரும். அரசியலில் இருக்கிறவங்க ரொம்ப தீவிரமாக செயல்படணும். அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பண வரவு இருக்கும். வராமல் இழுப்பறியாக இருந்த பணம் வந்து சேரும். வேலைப்பளு காரணமாக குடும்பத்தை விட்டு பிரிந்து இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அதனால் வேலைப்பளு பிரிந்திருக்கும் போது எதை பற்றி யோசிக்காமல் வேலையில் வந்து எப்படி செய்து முன்னேறலாங்கிறத பாருங்கள். அப்புறம் மாணவர்களுக்கு பாடங்கள் படிப்பதில் முழு மூச்சோடு ஈடுபடணும். உங்களுடைய பொருட்கள் மீது கூடுதல் கவனம் இருக்கணும். இல்லைன்னா களவு போக வாய்ப்பு இருக்குது. ஆக மொத்தம் கும்பராசிக்காரங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு சில ரிஸ்க்குகள் இருக்குது. அதை சமாளிப்பதற்கு பரிகாரம் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த அமாவாசையில் விநாயகர் பெருமான தேங்காய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும்.
இதை செய்தீங்கன்னா காரிய தடைகள் நீங்கும், நன்மை கிடைக்கும். அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் செய்திடுங்க. ஸோ கும்ப ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை நீங்கள் ஃபுல்லாக இந்த வீடியோவை வந்து பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் தெரிஞ்சு பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் தெரிஞ்சு அவங்களும் பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி கும்ப ராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து அவங்களும் பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான தாள்கள் நம்ம சேனலில் போடப்படும். அது எல்லாத்தையுமே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான வீடியோலாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். Thank you.